மேற்கு திசையில இருக்கிற விஜயபுரம் அப்படிங்கிற அழகா இருக்கிற ஊரை ராகவேந்திரா அப்படிங்கிறவரு தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. எவ்வளவு வருஷமா அந்த கிராமத்தை தன்னோட கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு. பசங்க இல்லாததுனால அந்த ஊர் ஜனங்களை தன்னோட பசங்களா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வயசானதுனால யாராவது ஒருத்தர் நல்லவரை பார்த்து பொறுப்பு ஒப்படைக்கலான்னு பார்த்தாரு. அதனால அந்த ஊரோட பூசாரி அவரோட நண்பரான சாஸ்திரிய வர சொன்னாரு. சாஸ்திரி, எனக்கு வயசாயிடுச்சு. இந்த கிராமத்தை ஒருத்தர் கையில ஒப்படைக்காம என் உயிரு என் உடலை விட்டு பிரியாது. இந்த கிராமத்தை நல்லபடியா பாத்துக்கிறவங்க யாராவது கிடைச்சா இந்த கிராமம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு என்னடா பண்ணணும்னு இருக்க? ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா? புதுசா யாராவது பொறக்கவா போறாங்க? இல்ல இல்ல, என் வாரிசு இருக்கணும். உனக்கு தான் வாரிசு இல்லையே, புதுசாதான் யாராவது வரணும். இப்ப நீ நல்லா தானே இருக்கிற? இப்படி சந்தேகத்தோட கேட்டாரு. அதுக்கு ராகவேந்திரா ஐயா கூட சிரிச்சுக்கிட்டே சமாதானம் பேசினாரு. புதுசா வரவங்க கூட இருந்து நான் அவங்கள வழி நடத்துவேன். என்னோட அனுபவம் அவங்களோட வழிநடப்பு ரெண்டும் நாள இந்த கிராமம் ரொம்ப நல்லா இருக்கும். சாஸ்திரி, ஒரு ராஜ்ய வம்சத்துக்கு யுவராஜா வேணும்னா ரத்த சம்பந்தத்துல பிறந்திருக்கணும். ஆனா இந்த கிராமத்தை நல்லபடியா வளர்க்கணும்னா என்னோட அனுபவம் இருக்கணும். இப்படி தைரியமா சொன்னாரு. சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு ஒண்ணுமே புரியல. ராகவேந்திர சாஸ்திரி அவரோட விருப்பத்தை சுப்பிரமணிய சாஸ்திரி கிட்ட சொன்னாரு. அந்த விஷயத்தை கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி சந்தோஷப்பட்டு வெளிய வந்து டங்குரா அடிக்கிறவன கூப்பிட்டாரு. நீ ஊருக்குள்ள போய் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க கிட்ட இந்த விஷயத்த தெரியப்படுத்தணும். அப்படி சொன்ன உடனே டங்கூரம் அடிக்கிற மல்லையா வீதி வீதிக்கு போய் இந்த விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாரு. இது மூலமா இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கிற வயசு பசங்களுக்கு ஊர் தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயசு பொண்ணுங்க பையனுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தா நாளைக்கு சாயங்காலம் கூட்டத்துக்கு வரணும்னு அரசு சொல்ல சொன்னாரு. அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அதனால அந்த ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க அந்த சபைக்கு வந்தாங்க. இப்படி அந்த சபைக்கு ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க எல்லாருமே வந்து உக்காந்தாங்க. எல்லாரும் வந்த உடனே சுப்பிரமணிய சாஸ்திரி பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல இந்த சபைக்கு வந்திருக்கிற எல்லா வயசு பசங்களுக்கும் எங்களோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல விஷயத்த சொல்லுங்க, எங்களுக்கு வீட்ல நிறைய வேலைங்க இருக்கு. ஆமா, ஊர் தலைவரா இருந்து வேலை செஞ்சா எங்களுக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க அப்படின்னு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க பேச ஆரம்பிச்சாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி, ராகவேந்திர சாஸ்திரி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். ராகவேந்திர ஐயா கிட்ட மாய கண்ணாடி இருக்கு. மாய கண்ணாடியா? அப்படின்னா பொம்பளைங்கள்தா ஆம்பளைங்கள்தா? இப்படி அந்த மாய கண்ணாடி பத்தி ஆம்பளை பசங்க தமாசு பண்ண ஆரம்பிச்சாங்க. ராகவேந்திர சாஸ்திரி கூட அந்த பசங்க கூட சேர்ந்துகிட்டே சிரிச்சுக்கிட்டு மாய கண்ணாடிய கொண்டு வந்து காட்டினாரு. அந்த கண்ணாடி பார்க்க விசித்திரமா இருக்கிறதுனால எல்லாருமே அந்த கண்ணாடியவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணாடிய ஒரு மகர்ஷி நம்ம ராகவேந்திர சாஸ்திரி அவங்களுக்கு பரிசா கொடுத்தது. யாரு ஊர் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த கண்ணாடிய பார்த்தா போதும், உங்களுக்கே புரியும். இதை தவிர உங்களுக்கு பெரிய போட்டி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்த ஜனங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. கண்ணாடியில என்னடா மூஞ்சி பாக்குறது, நம்ம என்ன அழகு போட்டிக்கா வந்திருக்கோம்? இப்ப என்னடா அந்த கண்ணாடியில மூஞ்சி பார்த்த உடனே நம்ம என்ன வயசான கிழவனாயிடுமா என்ன? இப்படி அந்த ஆம்பளை பசங்க பேசுறத பார்த்து ராகவேந்திர ஐயாவுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அவரு எந்திரிச்சு நின்னு பசங்களை பார்த்து, இங்க பாருங்கப்பா, எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. நீங்க எல்லாருமே கேக்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இந்த மந்திர கண்ணாடி உங்கள யார் ஊர் தலைவருன்னு தீர்மானம் பண்ணும். இதுல உங்க மூஞ்சில ஒரு மச்சத்தை பாத்தீங்கன்னா நீங்க தான் ஊர் தலைவன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சு வந்தாங்க. அப்போ ராகவேந்திரவர்மா நடுவுல, இங்க பாருங்கப்பா, உங்களோட அவசரத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இந்த கண்ணாடியில மூஞ்ச பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கங்க. தப்பு செஞ்சவங்க, மனசுக்குள்ள கெட்டதை யோசிக்கிறவங்க இந்த கண்ணாடிய பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க மூஞ்சில மச்சம் தெரியும். அப்படி உங்களுக்கு மச்சம் கண்டா நீங்க ஊர் தலைவனா ஆக முடியாது. அப்படி சொன்ன உடனே எல்லாருமே கவலையா நின்னாங்க. எவ்வளோ வேகமா எந்திரிச்சு நின்னாங்களோ அந்த வேகத்தோடயே உக்காந்துக்கிட்டாங்க. அதுல கொஞ்ச பேரு பாக்குறதுக்காக முன்னாடி வந்தாங்க. நீங்க எல்லாருமே கண்ணாடியில மூஞ்சி பாக்குறதுக்கு ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே அங்க இருக்கிறவங்க ஆமான்னு தலையாட்டினாங்க. இப்படி அவங்க முன்னாடி வந்தாங்க. அப்போ கண்ணாடியில பார்க்க வந்தவங்கள பார்த்து ராகவேந்திர சாஸ்திரி சிரிச்சாரு. இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்லணும். நீங்க செஞ்ச தப்பு அந்த கண்ணாடியில தெரியும்.
அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பயந்து போய் நின்னுட்டாங்க. ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஏன்பா தம்பிங்களா, ஏன் நின்னுட்டீங்க? உங்க அதிர்ஷ்டத்தை நீங்களே பார்க்கலாம்ல, வாங்க முன்னாடி வந்து பாருங்க. உங்கள யாராவதுதான் தலைவரா ஆக போறீங்க, அதுதான் இந்த ஊர் தலைவரோட தீர்ப்பு. அப்படி சொன்ன உடனே யாருமே முன்னாடி வரல. அதுல ராமதாஸ் அப்படிங்கிற ஒருத்தன் முன்னாடி வந்தான். நான் இந்த மந்திர கண்ணாடியில மூஞ்சி பாக்குறேன் அப்படின்னு சொன்னான். ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ராமதாஸ் முன்னாடி வந்து அந்த மாய கண்ணாடியில தன்னோட மூஞ்சிய பார்த்தான். ஆனா அவனுக்கு அந்த மாய கண்ணாடியில எந்த மச்சமும் தெரியவே இல்ல. அந்த பையனுக்கு அந்த கண்ணாடிய பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ராகவேந்திரவர்மா அவனை பக்கத்துல கூப்பிட்டு, ராமதாஸ், நீ தைரியமா போய் பார்த்த, நீ எந்த தப்பும் செய்யலையா? தப்பு செய்யாம யாருங்க ஐயா இருக்காங்க? நானும் தப்பு செஞ்சிருக்கேன். ஆனா தப்ப நானே திருத்திக்கிட்டேன். மத்தவங்க அந்த மாதிரி தப்பு பண்ணா தப்பு பண்ணக்கூடாதுன்னு புத்தி சொல்லுவேன். இப்படி யோசிக்காம எதை பத்தியும் கவலைப்படாம சொன்னான். அவனை பார்த்த உடனே ராகவேந்திர சாஸ்திரி சந்தோஷப்பட்டு, தம்பிங்களா, நீங்க எல்லாரும் என்ன மன்னிக்கணும். இது ஒரு மந்திர கண்ணாடி இல்ல, இது சாதாரணமான கண்ணாடி தான். அதை கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாமையா இங்க வந்தோம் அப்படின்னு எல்லாருமே திட்டினாங்க. நீங்க தப்பு பண்ணிருந்தீங்கன்னா அது உண்மையிலேயே அங்க தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? ஐயா, தப்பு மனுஷன்தான் செய்யறான். அப்புறம் நீ எதுக்காக பார்த்த? ஐயோ, நானும் இவங்கள மாதிரி தான் வந்தேன். ஆனா நீங்க மாய கண்ணாடிய பத்தி சொன்னீங்க. நான் யாருக்குமே மோசம் பண்ணல, என்னால யாருமே நஷ்டம் படல. நான் எதுக்காக மத்தவங்களுக்கு பயப்படணும்? நான் என்ன அறியாமையே ஏதாவது பெரிய தப்பு செஞ்சிருப்பேனா தான் கண்ணாடிய பார்த்தேன். அவனோட பேச்ச கேட்ட உடனே ராகவேந்திர சாஸ்திரி மனசுல ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இங்க பாருங்கப்பா, என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு சந்தோஷம். ஆனா இது மந்திர கண்ணாடின்னு தெரிஞ்சே ராமதாஸ் துணிஞ்சு முன்னாடி வந்து நின்னா. அவன் தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னோட தப்ப நானே திருத்திக்குவேன் அப்படின்னு சொன்னால அதுதான் அவனோட உண்மையான குணம். அதுக்குதான் அந்த பையனை இந்த ஊர் தலைவனா நிறுத்தலான்னு நான் யோசிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே அங்க வந்தவங்க எல்லாருமே கை தட்டினாங்க. அன்னையிலிருந்து ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி ராமதாஸ்க்கு எல்லா விஷயத்தையும் கத்து கொடுத்தாங்க. ராமதாஸோட நல்ல குணத்துக்கும் சாஸ்திரி சொல்லி கொடுத்த புத்தியில அந்த கிராமம் சந்தோஷமா இருந்துச்சு. ராகவேந்திர சாஸ்திரி எதுக்காக அந்த பையனை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற வயல்ல திவாகர் புத்தியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனோட அண்ணனான சித்தையா ஆத்தங்கர ஓரத்துல ஒரு மரத்துக்கிட்ட சாஞ்சு உக்காந்துகிட்டு ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான். ஆஹா, வீசுற இந்த காத்துல பச்சை பசேல்னு தெரியற வயலுக்கிட்ட உக்காந்துக்கிட்டு பாட்டு கேட்க எவ்வளவு சுகமா இருக்கு. இந்த சுகத்தை வாயால சொல்ல முடியல. ஆனா இந்த சுகத்தை என் தம்பி சுதாகர் அனுபவிக்க முடியல. எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ரத்னையா சுமதி அப்படிங்கிற தம்பதிங்க கையில டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வயலுக்கிட்ட வந்தாங்க. சித்தையா பாட்டை நிறுத்திட்டு எந்திரிச்சு நின்னான். ரத்னையா இந்த சோம்பேறிய பார்த்து, நான் சொன்னேன்ல சுமதி, இந்த பெரியவன் வேலை செய்ய மாட்டான், அவன் ஒரு சோம்பேறின்னு. இவன் செய்யற வேலைய கூட சேர்த்து சின்னவன் செய்வான்னு. ரேடியோ பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிற பெரியவன் வயல்ல இறங்கி வேலை செய்யற சின்னவன். ஐயோ இல்லப்பா, இப்பதான் நான் வயல்ல வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் அசதியா இருக்கு அப்படின்னு உக்கார வந்தேன். அதுக்குள்ள அம்மாவை கூட்டிட்டு நீங்க வந்தீங்க. போத நிறுத்துடா பெரியவனே, நீ பொய் சொல்ல கத்துக்கிட்டடா. நீ இப்பதான் வயல்ல போய் வேலை செஞ்சுட்டு மேல வந்திருந்தா உன் மேல சேறு இருந்திருக்கும். ஒரு வேளை அந்த மண்ணை நீ கழுகிருந்தா உன் மேல தண்ணி பச இருந்திருக்கும். துணியும் அழுக்காகல, துணி ஈரமும் ஆகல. அப்படி இருக்கும்போது நீ வயல்ல இறங்கி வேலை செஞ்சேன்னு சொன்னா நான் நம்புவேனா? என் கண்ணால பார்த்தா கூட உன்னை நம்ப மாட்டேன்டா, நீ ஒரு சோம்பேறி. இவனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரிங்க. சரி நீங்க போங்க, வயலுக்கு போய் சின்னவனை கூட்டிட்டு வாங்க, சாப்பாடு குடுக்கறேன். அம்மா, என்ன குழம்பு கொண்டு வந்தீங்கம்மா? கோழி குழம்பு செஞ்சு கொண்டு வந்தேன்பா. அப்போ எனக்கு கூட சாப்பாடு போடுங்கம்மா, பசி எடுக்குது. இங்க பாருடா, பசி அதிகமா எடுக்கிறது வேலை செஞ்சவங்களுக்கு, சோம்பேறியா உக்காந்தவங்களுக்கு கிடையாது. இங்க பாருடி, சின்னவன் வருவான், அவனுக்கு முதல்ல சாப்பாடு போடு. சரிங்க, சின்னவன் வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கு ஒன்னா சேர்ந்தே சாப்பாடு கொடுக்கறேன். இப்படி சுமதி சொன்ன உடனே ரத்னையா வயல்ல வேலை செய்யற சின்னவர்கிட்ட வந்தாரு. சின்னவனே, சாப்பாடு கறி குழம்பு முட்டை எல்லாம் அம்மா கொண்டு வந்திருக்கா, போய் சாப்பிடு. அந்த சோம்பேறி சாப்பிட்டுருவான். அப்புறம் மறுபடியும் நீ காய்கறி குழம்பு தான் சாப்பிடணும். எல்லாமே நானே தின்னுட்டா கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச தம்பி என்ன சாப்பிடுவான்னு அவன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். போப்பா, நீ போய் சாப்பிடு. என்னப்பா எப்ப பார்த்தாலும் அண்ணனை சோம்பேறி வேலைக்காக மாட்டான்னு சொல்றீங்க? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவன் வேலை செய்வான். அந்த ஒரு நாள் எப்படா சின்னவனே நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா? அப்படி சொல்லி ரத்னையா கண்ணீர் விட்டாரு. அப்பாவோட கண்ணீரை பார்த்து திவாகரும் ரொம்ப கவலைப்பட்டான். அவனோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அப்பாவோட கண்ணீரை கூட தொடச்சிட்டு அப்பாவுக்கு சமாதானமா இப்படி சொன்னான்.
அப்பா, சோம்பேறியா இருக்கிற அண்ணன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நல்ல வேலை செய்வான் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது செடி கடியில உக்காந்துருந்த சித்தையா வந்து சத்தமா கூப்பிட்டான். தம்பி சாப்பிடலாம் வா, நம்மளுக்காக கறி முட்டை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, சீக்கிரம் வா தம்பி, எனக்கு பசி எடுக்குது அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டான். அந்த சத்தத்துக்கு திவாகர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பாத்தீங்களாப்பா, அண்ணன் என்னை விட்டுட்டு சாப்பிடாம வந்திருக்காரு, தம்பின்னு என்னதான் கூப்பிடுறாரு, வாப்பா அப்படி சொன்ன உடனே திவாகர் அங்கிருந்து கிளம்பி போனான். சின்னவன் ரொம்பவே பாவம், எப்படிதான் வாழ போறானோ அப்படி யோசிச்சுக்கிட்டு வயல்ல வேலை செய்ய ரத்னையா போயிட்டாரு. மரத்துக்கடியில அண்ணன் தம்பி அம்மாவும் உக்காந்துக்கிட்டு தன்னோட அம்மா கொண்டு வந்த கோழி முட்டை குழம்ப சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிட்டாங்க. அத பார்த்த சுமதி சந்தோஷப்பட்டா. சின்னவனே பெரியவனே, நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். உங்களுக்கு கல்யாணமாகி பொண்டாட்டிங்க வந்துட்டா கூட நீங்க சண்டை போடாம ஒத்துமையா இருக்கணும். அப்படி அம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரத்னையா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. திவாகர் சித்தையாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்க கட்டி போட்டு இருக்கிற மாடுங்க கிட்ட வந்தான். அம்மா சுமதி கூட வந்தா. அண்ணன், மாட்டு கொட்டாயில மாடோட சாணம் இருக்கு, அதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் கழுவி விட்டுரு. அப்போ சித்தையா மனசுக்குள்ள, இவன் என்ன வேலை வாங்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கான், நான் அவனை விட முன்னாடி பிறந்திருந்தாலும் நான் ஒரு சோம்பேறின்னு அவனுக்கு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளிய மட்டும், தம்பி ஒரு தடவை செஞ்சு காட்டு எப்படி செய்யறதுன்னு. இப்படி திவாகர் சாணி எப்படி வாடுறதுன்னு சொல்லி கொடுத்தான். அதை பார்த்த பெத்தவ மனசு கவலைப்பட்டுச்சு. திவாகர் கத்திய புடிச்சுக்கிட்டு வயல்ல இருந்த சித்தையாவை கூட்டிக்கிட்டு வந்தான். அங்க இருக்கிற அந்த பச்சை பசேல்னு இருக்கிற புல்ல எப்படி புடுங்குறதுன்னு தெரியல. அப்ப அவனுக்கு திவாகர் செஞ்சு காட்டினான். இப்படி எல்லா வேலையும் திவாகர் தான் செஞ்சான். அன்னைக்கு நைட்டு கட்லு மேல சுமதி ரத்னையா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி மெத்தைய போட்டுக்கிட்டு சித்தையா திவாகர் படுத்து தூங்குனாங்க. ஏங்க, நீங்க எதுக்காக இவ்வளவு கவலைப்படுறீங்கன்னு எங்களுக்கு புரியல. இப்ப நான் செத்து போயிட்டா எனக்கு அப்புறம் இந்த வீட்டு பொறுப்பை பாக்குறது யாரு சுமதி? பெரியவன் இப்படியே சோம்பேறியா இருந்தா எப்படி சொல்லு? அவனை யாருமே ஒண்ணுமே சொல்றது இல்ல. அவனை பெத்ததுக்கு உன்னையும் என்னையும் தான் திட்டுவாங்க. இப்பவே எனக்கு உடம்புக்கு முடியல. எப்போ என்னோட உயிர் பிரிஞ்சு போவோன்னு தெரியல சுமதி. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம பெரியவனை பத்தி கவலைப்படாம இருங்க. அண்ணன் தம்பி ஒத்துமையா இருப்பாங்க. சின்னவன் பெரியவனை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவான். இப்படி சுமதி சமாதானம் சொன்ன உடனே ரத்னையா தூங்கிட்டாரு. மறுநாள் செத்து போன புருஷனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு சுமதி அழுந்துகிட்டு இருந்தா. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்காரங்களோட உதவியோட எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. விதவையான சுமதி அம்மா வீட்டுல பசங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா பெரியவனே, இதுக்கப்புறமாவது நீ கொஞ்சம் ஒழுங்கா இருடா. சின்னவன் எல்லா வேலையும் செய்யறான், நீயும் எல்லா வேலையும் கத்துக்கப்பா அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் அவன் அதை பத்தி கவலைப்படல. அதே ஊர்ல இருக்கிற ராஜையா அந்த வார்த்தையை கேட்டு, தம்பி திவாகர்கிட்ட சண்டை போட்டு சொத்தையெல்லாம் பிரிச்சு வாங்கிடணும் அப்படின்னு சுமதி அம்மா எவ்வளவு சொன்னாலும் அவங்க பேச்சு கேட்காம ஊரு பெரிய மனுஷங்கிட்ட போனா. தலைவர் கூப்பிட்ட உடனே சுமதி திவாகர் கூட வந்தாங்க. பெரியவங்க வார்த்தை கேட்டீங்கல்ல, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? ஐயா தர்மையா, இந்த சொத்தை பிரிக்காதீங்க ஐயா, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஆமாங்க ஐயா, பிரிக்காதீங்க, நானும் ஒத்துக்க மாட்டேன். நானும் எங்க அண்ணனும் ஒத்துமையா இருக்கோம். என்னால ஒத்துமையா இருக்க முடியாதுங்க ஐயா, இந்த சொத்தை பிரிக்கணும், அவ்வளவுதான். இப்படி சித்தையா ரொம்பவே அடம் பிடிச்சதுனால ஊர் தலைவர் அவனோட சொத்தை பிரிச்சு கொடுத்தாங்க. சித்தையா, இந்த வீட்டை சொத்தை ரெண்டு பங்கா பிரிச்சிருக்கேன். சரி, இப்ப உங்க அம்மாவை என்ன பண்ண போறீங்க? எனக்கு எங்க அம்மா வேண்டாம். சின்னவன் அப்படின்னா எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா என் கூட இருந்தா எப்ப பார்த்தாலும் அந்த வேலை செய் இந்த வேலை செய்ன்னு எனக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்குதான் எனக்கு எங்க அம்மா வேண்டாம். எங்க அம்மாவை அவனுக்கே கொடுத்துருங்க. அப்படி சொன்ன உடனே சுமதி கண்ணீர் விட்டா. அப்படி சொன்ன உடனே திவாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவனுக்கு இருக்கிற கொஞ்சம் வயல்ல சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட இருக்கிற மாடுகிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு அம்மாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தான். கவலைப்படாதீங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள்லயே அண்ணனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் சொல்லி கொடுக்கறேன். எங்க அண்ணனை எவ்வளவு நல்ல பொறுப்பு இருக்கிறவனா மாத்துறேன்னு நீங்களே பாருங்கம்மா. இப்படி நாட்கள் போக போக வேலையே செய்யாத இருந்த சித்தையா அவனுக்கு கொடுத்த சொத்து பத்து வீடு வாசல்னு எல்லாத்தையுமே வித்துட்டு ரோடுல தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்தான். புத்தியா வேலை செஞ்ச திவாகர் புதுசா வீடு வாங்கி மாடுங்களை வாங்கி கொஞ்சம் வயல கூட வாங்கி அந்த இடத்துல சந்தோஷமா வேலைய செஞ்சான். சோம்பேறியா மாறின சித்தையா செத்து போன அவங்க அப்பா சமாதி கிட்ட உக்காந்து அழுந்துகிட்டு இருந்தான். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் வேலை செய்டா பெரியவனே, அப்பதான் நீ நல்லா இருப்பேன்னு சொன்னீங்க. ரொம்ப பாசமா சொன்னீங்க. ஆனா நான் தான் எதுவுமே கேட்டுக்கல. அது நான் செஞ்ச முதல் தப்பு. செத்ததுக்கு அப்புறம் மத்தவங்க பேச்ச கேட்டு தம்பி கூட சண்டை போட்டு சொத்தை பிரிச்சுட்டேன். அம்மாவுக்கு தம்பிக்கு அநியாயம் பண்ணிட்டேன். அம்மாவோட பாசம் அன்பு இதெல்லாமே தெரிஞ்ச தம்பி அம்மாவை பாசமா பாத்துக்கிட்டு வீடை வாங்கி விவசாயம் செஞ்சு நல்லபடியா வாழ்றான். நான் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பா அவன் கொஞ்ச தூரத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிற திவாகர பார்த்தான். சித்தையா தன்னோட தம்பிய பார்த்த உடனே பாசத்தோட அவனோட கிட்ட வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு அணைச்சுக்கிட்டான். என்ன மன்னிச்சிடு தம்பி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சு கூட மத்தவங்க பேச்ச கேட்டு உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன். அம்மாவை வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்குதான் அந்த கடவுளா பார்த்து என்ன தண்டிச்சிட்டான். மன்னிச்சிடுறா.
அப்படி சொல்லி சித்தையா கண்ணீர் விட்டான். அவனை பார்த்து, அண்ணன் அண்ணன் தம்பி நடுவுல பாசம் இருக்கணும், அதை தவிர சொத்துக்காக சண்டை இருக்க கூடாது. நீதான் அண்ணன் என்ன வேண்டான்னு சொன்ன, ஆனா நான் உன்னை வேண்டான்னு சொல்லல. நானும் அம்மாவும் உன்னை கண்ணுக்குள்ள வச்சுதான் காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். வா அண்ணன், நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்படி திவாகர் சித்தையாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். பசங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வர்றத பார்த்த சுமதி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சித்தையா அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான். அம்மா, உங்க வயித்துல பிறந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேமா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டான். அந்த அம்மா மனசு சித்தையா செஞ்ச தப்ப மன்னிச்சிடுச்சு. பசங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்கன்னு கோழி அடிச்சு குழம்பு வச்சாங்க. அவன் தப்ப புரிஞ்சுக்கிட்ட பெரியவனான சித்தையா தன்னோட தம்பி கூட சேர்ந்து வேலையெல்லாமே கத்துக்கிட்டான். புத்தியோட நல்லபடியா இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.